Welcome to Arivukan YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கொழு கொழுன்னு இருக்கிற பொண்ணை கட்டிக்கிட்டா வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
திருமணத்துக்கு பிறகு எவ்வளோ எடை கூடினாலும் ஏற்றுக்கொள்ளும் நமது சமூகம், திருமணத்துக்கு முன்னர் கொஞ்சம் உடல் பருமனாக இருந்தாலும் கூட ஐயையோ அம்மம்மா அச்சச்சோ என்று கூப்பாடிடும். உடல் எடை மிகவும் அதிகமாக இருந்தால் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும் தான். அதற்காக கொஞ்சம் கொழுகொழுவென்று இருந்தாலும் கூட அவர்களை ஏதோ திருமணம் செய்து கொள்ள தகுதியற்றவர்கள் போல ஒதுக்குவது நல்லதல்ல. இதற்கெல்லாம் ஒரு சரியான பதில் கொடுத்துள்ளது சமீபத்திய ஆய்வறிக்கை ஒன்று. உண்மையில் கொழுகொழுவென்று இருக்கும் வாழ்க்கை துணைதான் இல்லறத்தை நிம்மதியாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் நகர்த்துகிறார்கள் என்று கூறியுள்ளது அந்த ஆய்வறிக்கை. மேலும் அந்த ஆய்வறிக்கையில் தெரிவது என்னவென்றால், ஒல்லியான பெண்களுடன் ஒப்பிடுகையில் கொழுகொழுவென்று பெண்களுடனான உறவில் ஆண்கள் 10 மடங்கு அதிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் அந்த ஆய்வில் கலந்து கொண்ட ஆண்களை கருத்துப்படி கொழுகொழுவென்று துணை கொண்ட ஆண்கள் நாளொன்றுக்கு அதிகமாக புன்னகைத்து மகிழ்கிறார்கள் என்றும் தகவலும், இந்த புன்னகைகள் தங்கள் வாழ்வில் உறவில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கிறது என்றும் கூறியுள்ளனர். என்னதான் கூடுதலான எடை ஆரோக்கியத்தை கெடுக்கும் என்று கூறினாலும் கூட அதன் காரணத்தால் பக்க விளைவுகள் உண்டானாலும் அவர்கள் தங்கள் துணையை முழுவதுமாக திருப்திப்படுத்துகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஆண்கள் ஒல்லியான பெண்களை காட்டிலும் கொஞ்சம் கொழுகொழுவென்று இருக்கும் பெண்கள் மீதுதான் அதிக ஈர்ப்பு கொள்கிறார்கள் என்றும் அந்த ஆய்வின் மூலம் அறிய வந்துள்ளது. ஒல்லியான பெண்களுடன் ஒப்பிடுகையில் கொஞ்சம் கொழுகொழுவென்று இருக்கும் பெண்கள் தங்கள் துணை மீது அதிக பிரஷர் போடுவதில்லை என்றும், துணையால் ஏற்படும் மன அழுத்தமானது குறைவாக இருக்கிறது என்றும், முக்கியமாக அவர்கள் தங்கள் துணையை சிக்ஸ் பேக் உடற்கட்டு வேண்டும் என்று அடம்பிடிப்பதில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் கொழுகொழுவென்று இருக்கும் துணை சமையலில் கெட்டிக்காரராக இருக்கிறார்கள். அவர்கள் ருசியாக சமைத்து அசத்துகிறார்கள். சாக்லேட் சாப்பிடுவது மட்டுமின்றி சாக்லேட் போல இனிப்பாகவும் பழகவும் செய்கிறார்கள் என்று ஆய்வில் கலந்து கொண்ட பல ஆண்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். கொழுகொழுவென்று இருக்கும் பெண்களானவர்கள் அதிகமாக கட்டிப்பிடிப்பதில் வல்லவர்களாம். எந்த ஒரு காரணமும் எதிர்பார்ப்புமின்றி அவர்கள் துணையை கட்டிப்பிடித்து மகிழ்வார்கள். மேலும் அவர்கள் மத்தியில் நகைச்சுவை உணர்வும் அதிகமாக வெளிப்படும். இதனால் இல்வாழ்க்கையில் சிரிப்பு சத்தத்திற்கு பஞ்சமே இருக்காது என்றும் பலர் கருத்து தெரிவித்துள்ளனர். கொழுகொழுவென்று இருப்பது குறை, ஆரோக்கியமின்மை என்று சினிமா விளம்பர ஊடகங்கள் மட்டுமே கூறுகின்றன. இந்த ஊடகங்கள் தான் கொஞ்சம் கொழுகொழுவென்று இருப்பதை மிகவும் உடல் பருமல் போல எடுத்துக்காட்டி தவறான பின்பத்தை உருவாக்குகிறது. ஃபிட்டாக இருக்க வேண்டியது அவசியம். அதற்காக மிகவும் ஒல்லியாகவும் இருந்தால் கூட கொழுகொழுவென்று பெண்கள் தான் ஆண்கள் தங்கள் துணையை தேடுகளில் பெஸ்ட் சாய்ஸாக காண்கிறார்கள் என்று இந்த ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது.